அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டிற்கான திருப்பூர் புத்தக திருவிழா பற்றின தகவல்களை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட் சார்பாக 20வது திருப்பூர் புத்தக திருவிழா 2024ஆம் வருடம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் நடைபெற உள்ளது. காங்கயம் சாலையில் உள்ள வேலன் ஹோட்டல் வளாகத்தில் இந்த புத்தக திருவிழா நடைபெறுகிறது. காலை 11 மணி முதல் இரவு 9:30 மணி வரைக்கும் புத்தக திருவிழா நடைபெறுகிறது. தினசரி மாலை 6 மணிக்கு கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சி, பரிசளிப்பு மற்றும் பட்டிமன்றம் ஆகிய நிகழ்வுகளும் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை 20வது திருப்பூர் புத்தக திருவிழா 2024ஆம் வருடம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் காங்கயம் சாலை வேலன் ஓட்டல் வளாகத்தில் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்திக் கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.